அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகேயன். வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். உன் பேச்சு கா. பாரதியும் மகாவும் தோழிகள். பாரதி வீடு சின்ன வீடு, ஓட்டு வீடு. மகா வீடு பெரிய வீடு, காரை வீடு. இரண்டும் எதிர் எதிர் வீடு. மகா வீட்டைச் சுற்றி பெரிய தோட்டம். முன்புறம் நிறைய பூச்செடிகள். பின்புறம் நிறைய மரங்கள். முருங்கை, கொய்யா, மா, நெல்லிக்காய் மரங்கள் வளர்க்கிறார்கள். அதில் ஒன்று பெரிய மரம் மாமரம். மாமரத்தில் ஒரு ஊஞ்சல் இருக்கிறது. பெரிய கயிற்றில் தொங்கும் ஊஞ்சல். தினமும் மாலை ஊஞ்சல் விளையாடுவார்கள். மாலை 5 மணி ஆகும். பாரதி வெளியே எட்டிப் பார்ப்பாள். ஊஞ்சல் ஆடுவது தெரியும். மகா வீட்டு வாசலுக்கு வருவாள். வா என கை அசைப்பாள். மகா நான் மகா வீட்டுக்கு போறேன். பாரதி ஓடி விடுவாள். மகா ஊஞ்சலில் உட்கார பாரதி தள்ளுவாள். சர் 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 என ஊஞ்சல் ஆடும். மகா மேலே போய் கீழே வருவாள். அடுத்து மகா தள்ளுவாள். சர் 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 என ஊஞ்சல் ஆடும். பாரதி மேலே போய் கீழே வருவாள். ஒரே ஜாலிதான். ஒரு நாள், இன்னைக்கு பாண்டி விளையாடலாமா என்றாள் மகா. தரையில் கோடு கிழித்தனர். இருவரும் பாண்டி விளையாடினர். நீ கோட்டை மிதித்தை பார்த்தேன், நீ அவுட் என்றாள் மகா. இல்லை, நான் மிதிக்கவில்லை என்றாள் பாரதி. மறுபடியும் முதலில் இருந்து விளையாடலாம் இருவரும் முடிவு எடுத்தனர். பாரதி ஜெயித்துவிட்டாள். மகா உம் என ஆகிவிட்டாள். கொஞ்ச நேரம் மகா பேசவில்லை. உன் பேச்சு காய் என்றாள் மகா. பாரதி எதுவும் பேசவில்லை. பாரதி வீட்டுக்கு ஓடி வந்தாள். அம்மாவிடம் சொன்னாள். சரி விடு, இன்னைக்கு கா விடுவாள், நாளை பழம் விடுவாள் என்றார் அம்மா. மறுநாள் காலை பாரதி பள்ளிக்கூடம் கிளம்பினாள். வாசலில் நின்று எட்டியபடி பார்த்தாள். மகா இன்னும் வரவில்லை. காத்திருந்தாள். அப்புறம் கிளம்பி விட்டாள். பள்ளிக்கூடத்தில் மகா பேசவில்லை. பாரதியும் பேசவில்லை. சாப்பிடும்போது பேசவில்லை. பள்ளிக்கூடம் விட்டது. மகா காத்திருந்தாள். பாரதி இல்லை. மகா தனியாக நடந்து வந்தாள். மாலை 5 மணி ஆனது. மகா ஊஞ்சல் ஆட வந்தாள். அவளே உட்கார்ந்தாள். மேலே ஆடினாள். தள்ளிவிட ஆள் இல்லை. வெளியே வந்து பார்த்தாள். பாரதி இல்லை. உள்ளே வந்து விட்டாள். ஊஞ்சல் காற்றில் ஆடியது. பாரதி வீட்டில் இருந்து எட்டிப் பார்த்தாள். போகலாமா வேண்டாமா? அம்மாவை திரும்பிப் பார்த்தாள். அம்மா சமைத்துக் கொண்டிருந்தார். பாரதி வருவாளா? மகா எட்டிப் பார்த்தாள். பாரதியும் பார்த்தாள். மகா கை அசைத்தாள். வா விளையாடலாம். பாரதி ஓடி வந்தாள். மகிழ்ச்சியாக இருவரும் ஊஞ்சல் ஆடினர். Thank you.